நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு ரெண்டு வேலைக்கு இறங்கின. உனக்கு எத்தனை வேலை? ஒரு வேலை. நீ எகிப்திலிருந்து கூட்டிகிட்டு வருவ, கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லலை. அவங்ககிட்ட சொல்லும் போதே பாருங்க, கர்த்தருடைய டிசைன் எப்படி இருக்குது பாருங்க. அந்த வார்த்தையை ஆண்டவர் எவ்வளோ அழகாக யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்களேன். நான் ரெண்டு வேலைக்கு இறங்குறேன். ஒன்று அவர்களை விடுதலையாக்கவும் கானானில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். நீ அவர்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வருவாய். அவ்வளோதான். கொண்டு போய் சேர்ப்பேன்னு இருக்காது. தேவனுக்கு தெரியும் சில விஷயங்கள், அவர் சகலவற்றையும் அறிந்தவர். ஆமாம் மோசே, நீ இப்போ கானானுக்குள்ளே போகக்கூடாது. ஏன்? இவங்க எல்லாம் மாம்சத்தில் கானானுக்குள்ளே போகிறவங்க, நீ ஒருத்த மட்டும்தான் ஆவியில் கானானுக்குள்ளே போகிறவன். புரியுதுங்களா? இவங்க எல்லாம் மாம்சத்தில் மீட்கப்படாத போது விசுவாசத்தில் பிரமாணம் பெற்று மேல் பாதாளத்துக்கு போகிறவர்கள். நீயும் நானும் மரித்தால் பரதீசிக்குள் பிரவேசிக்கிறவர்கள். அவர்கள் உயிரோடு இருந்த இயேசுவை கண்டவர்கள், நான் உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமையை உடையவன். இதில் எல்லாத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. நியாயப்பிரமாணம் உயிரோடு இருந்த இயேசுவின் வல்லமையை பார்த்தார்கள், சுயாதீன பிரமாணம் உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமையை பார்த்தார்கள். அப்போ எனக்கு கர்த்தர் சில விஷயத்தை வேணான்னு சொல்லும் போது எனக்கு வச்சிருக்கிற மேன்மை ஜாஸ்தி, அதனால இதை வேணாம் பாரு. புரியுதா உங்களுக்கு? சில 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 ட்ரெஸ்ஸு வேணான்னு கர்த்தர் சொல்றாருன்னா இதை விட மேலான ட்ரெஸ் எனக்கு வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம், அதனால இதை வேணாங்கிறார். அதே மாதிரி தான் பூமியில் உனக்கும் எனக்கும் கர்த்தர் சில நேரத்தில் நோ சொல்றார், பதில் கொடுக்கல, சில விஷயத்துக்கு கிடைக்கல. மற்றவங்களோட பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கோமா கூட வருது, அந்த பயலா அப்படி வந்துட்டான், இவெல்லாம் மேலே வந்துட்டான். சில நேரத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பீங்க, உங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு உயர்வே இருக்காது, உயர்வே இருக்காது. கீழே இருக்கவங்களாம் மேலே வந்துடுவான், நம்மளை கண்டுக்கவே மாட்டான். இவர் தான் சொல்லி வச்சிருப்பார் அவனை மேலே கொண்டு வராதுன்னு. யாரு? ஆண்டவர் தான் சொல்லி வச்சிருப்பார் அவனை மேலே கூட்டு வராது அப்படின்னு. ஏன் அப்படின்னு? ஏன்னா இவனை மேலான வேலைக்கு நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். உலகத்திலிருந்து அநேகரை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிற ஊழியத்துக்கு இவனை செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இவனை வேறு பிரிக்க போகிறேன். இந்த வயலை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சா இவன் இறங்கி வர மாட்டான் கீழே. மாதம் 2 லட்ச ரூபா சம்பளத்தில் வச்சுட்டோம்னா இவன் என்ன பண்ணிடுவான் தெரியுமா? 2 லட்ச ரூபா சம்பளத்தில் வாழ்க்கை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிப்பான். அப்புறம் நான் வருகையில் நான் வந்து ஊழியத்துக்கு வாப்பான்னா யோசிப்பான். 2 லட்ச ரூபா மாதம் தேவை, குடும்பத்தை நடத்தணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், அப்புறம் காருக்கு நான் வந்துட்டு இஎம்ஐ கட்டணும், இவ்வளோ இருக்குது, இதை விட்டுட்டு உடனே எப்படி வருவது? ஆண்டவரே, கார் கடன் அடைந்த பிறகு நான் வருகிறேன். அதனால தான் கர்த்தர் கார் வாங்கவே விட மாட்டார் உன்னை. ஏன் வாங்கலை? நீ ஒன்றுமே இல்லாத போது கூப்பிட்டா சோத்திரம், வீட்டு வாடகை மட்டும்தான் கர்த்தர் பார்த்துப்பார்.
பல நேரங்களில் ஏன் கர்த்தர் சில காரியங்களை உனக்கு தராமல் இருக்கிறார்னா, அதை விட மேலானது வரப்போகுது, அதனால் இதை உனக்கு தராமையே வச்சிருக்கிறார். நாம் என்ன செய்கிறோம்? அந்த வழி நமக்கு மனமடிவாகுது. அவன்லாம் அப்படி ஆயிட்டான், இவன்லாம் இப்படி ஆயிட்டான். உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், நான் திருப்பியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. என் தேவனுடைய கர்த்தர் கரத்தில் ஒரு தீமை என்பது கிடையவே கிடையாது. அவர் நடத்துகிற ஒவ்வொரு பாதையும் என் நன்மைக்காக மட்டுமே, நம்முடைய நன்மைக்காக மட்டுமே. அவர் எந்த பக்கம் நடத்தினா அதுக்கு நன்மை தான் இருக்கும், அதில் தீமை என்பது இருக்கவே இருக்காது. நம்ம ஏன் சோர்ந்து போகிறோம்? தேவனை அறிகிற அறிவு இல்லாததுனால, தேவன் என் மேலே வச்சிருக்கிற திட்டம் என்னான்னு எனக்கு தெரியாததுனால. அதை ஆண்டவர் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. கர்த்தர் என்ன விரும்புகிறார் தெரியுமா? சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து கேட்பாங்க, அப்பா இது நம்ம செய்யணுமா? நான் சொல்கிறத நீ செய். அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு விஷயம் வரணும். எங்கள் அப்பா என்கிட்ட எது சொன்னாலும் அது நன்மைக்கு தான் இருக்கும், நான் கண்ணை மூடிட்டு செய்வேன். நான் கண்ணை மூடிட்டு செஞ்சாதான் எங்கள் அப்பா மேலே நான் 100% நம்புகிறேன்னு அர்த்தம். புரியுதா? எனக்கு எப்போ பயம் வருதோ எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் கேள்வி கேட்க தொடங்கிடுவேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்போ ஃபுல்லாக ஒருத்தன் பேராஷூட்லாம் கட்டிட்டு உங்களை ஒரு பெரிய மலைக்கு மேலேருந்து ஃபுல் கயிறையும் கட்டிக்கிட்டு அவனும் கூட இருந்துக்கிட்டு குதிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு தைரியம் இருக்கும். அவனும் இருக்கிறான், இதுவும் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம். அதே நேரத்தில் சும்மா ரெண்டு காலில் ரெண்டு கயிறை மட்டும் கட்டிட்டு குதிங்க அப்படின்னா, சார் இந்த கயிறு தாங்குமா? எத்தனை பேர் இது வரைக்கும் குதிச்சிருக்காங்க? யாருக்காவது எதாவது ஆயிருக்குதா? நீங்களும் கூட வருவீங்களா? எல்லா கேள்வியும் கேட்போம். எப்போ எனக்கு எந்த கேள்வியும் வராது தெரியுமா? எனக்கு முன்னாடி நிறைய பேர் குதிச்சிருக்கான், கூட ஒருத்தன் இருக்கான், ஸ்ட்ராங்காக இருக்குது, நான் பார்க்குறேன், எல்லாம் இருக்குது. இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் குதிச்சா எனக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த நம்பிக்கை உனக்கு பார்க்காமையே வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அது உனக்கு வரணும். எங்கள் அப்பா சொன்னால் அங்கே சரியாக தான் இருக்கும். நான் தைரியமாக இறங்குவேன். எங்கள் அப்பாவை நம்பி நான் தீக்குள்ளேயும் இறங்குவேன். எங்கள் அப்பாவை நம்பி நான் சிங்கக்கெபிக்குள்ளேயும் இறங்குவேன். எங்கள் அப்பா சொன்னால் நான் செங்கடலுக்கு நடுவுலையும் நடந்து போவேன். எங்கள் அப்பா சொன்னால் யோர்தான் பின்னிட்டு மேலே நிற்கும், ஆனால் தைரியமாக நான் போவேன். எங்கள் அப்பா சொன்னால் நான் பார்வோனை போய் பார்ப்பேன். எங்கள் அப்பா சொன்னார்னா நான் என்ன வேணாலும் செய்வேன். ஏன்னா சொன்னது எங்கள் அப்பா. நான் ஏன் நம்பிக்கையில் போகல, எங்கள் அப்பா மேலே நம்பிக்கையில் போகிறேன். அப்போ என் மனம் மடிவாகாது. நீங்கள் நடத்துங்க ஆண்டவரே, என்ன வேணாலும் நடத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் போகிற பாதையை அவர் அறிந்திருக்கிறார். அவர் எனக்கு முன்பாக போகிறார். அவர் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். எனக்கு முன்பாக போய் வழிகளை திறப்பார், வாசல்களை திறப்பார். என்னை நடந்து போன்னு சொன்னவர் அந்த பாதையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் போக சொல்லியிருக்கிறார்.
எனக்கு தான் அந்த பாதை புதுசு, அவருக்கு ஒன்றும் புதுசே இல்லை. அவருக்கு ஒன்றும் புதுசே இல்லை. அவர் நினச்சார்னா 2 நாளில் கொண்டு போய் எகிப்தில் சேர்த்துருப்பார். அவர் தான் நடந்து போக சொல்கிறாரு, போ 40 வருஷம் போ, அப்படி போ, பொறுமையாக போ, எல்லாத்துக்கும் பின்னாடி நன்மை இருக்குது, போயிட்டே இரு. கர்த்தர் சில காரியங்களை நமக்கு செய்கிறதை நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு, ஏன் அப்பாவுக்கு கூட எல்லாத்தையும் நம்மக்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா அப்பாவும் எல்லாத்தையும் உட்காந்து பசங்கிட்ட என்ன பண்ணிகிட்டு இருக்க மாட்டார், ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டார், சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டார். நான் சொல்கிறத போய் செய்டா. நம்ம அப்பா கிட்ட ஒரு நல்ல சுபாவம் ஒன்று இருக்கும். இந்த அனனியான ஒரு தீர்க்கதரிசி இருப்பான். அவனை சொல்லுவார் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில், அவனை சொல்லுவார், நேர்த்தெரு என்கிற தெருவில் பவுல்னு ஒருத்தன் இருக்கிறான். இல்லை அந்த வசனம் இருக்குது இல்லை, பவுல்னு ஒருத்தன் இருக்கிறான், நீ போய் அவனை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அனனியா என்ன சொல்கிறான்?
அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கேன்.
இவருக்கு தெரியாதா? ஆண்டவருக்கு தெரியாதா? இவன் யாருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறான்? ஆண்டவருக்கு. ஆண்டவரே, அந்த மனுஷன் நிறைய பேர் அடிச்சிருக்கிறான் நாமே, நான் கேள்விப்பட்டேனே. நீ கேள்விப்பட்டடா, நான் பார்த்தேன். நீ கேள்வி தான் பட்ட, நான் பார்த்தேன். இப்போ அடுத்து தொடர்ந்து வாசிங்க.
இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான்.
அதற்கு கர்த்தர், நீ போ, நீ போடா, நீ நான் உனக்கு சொல்கிறேன் தானே, எனக்கு என்னமோ தெரியாத மாதிரி சொல்லி திரியிற. அவன் இங்கே அவன் என்ன வேலை பண்ணான், அவன் எதுக்கு வந்தான், இவர் யாருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு? ஆண்டவருக்கு எக்ஸ்பிளைன். இவர் தான் சொல்கிறாரு, இவர் அட்ரஸோட சொல்கிறாரு, நேர்த்தெருங்கிற தெருவில் ஒருத்தன் இருக்கிறான், அவனை போய் அபிஷேகம் பண்ணினா. திருப்பி இவருக்கு அவனை பற்றி இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தருக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சு தான் உங்களை போக சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சு தான் அந்த பாதையில் போக சொன்னார். நம்ம என்னவோ கர்த்தருக்கு தெரியாத மாதிரி, ஆண்டவரே உமக்கு காது இருக்குதா, மூக்கு இருக்குதா, கண் இருக்குதா, நான் பேசுறது கேட்குதா, நான் எவ்வளோ கதறேன், எவ்வளோ நாள் கதறேன், உங்களுக்கு காது இருந்து கேட்காதவரை போல இருக்கிறீர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் தெரியும் அவருக்கு. தெரிஞ்சு தான் உங்களை அந்த ரூட்டில் போக சொன்னார். நீ போயிட்டே இரு, நீ போகிற ரூட்டில் உனக்கு முன்னாடி நான் போயிட்டு இருக்கிறேன், நான் போகிற ரூட்டில் நான் போயிட்டுருக்கேன். எனக்கு ஆண்டவர் ஒரு காரியம் விளக்கி கொடுத்தாரு. ஆகார் சொல்கிறாங்க, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி. கர்த்தர் பிள்ளையின் குரலை கேட்டார். இந்த அம்மா பிரேயர்லாம் அவர் கேட்கல. கர்த்தர் எதை கேட்டார்? பிள்ளையின் குரலை கேட்டார். தண்ணீர் துறவு ஆல்ரெடி அங்கே தான் இருக்கு. உன்னை துருத்தியில் மேலே பேகு மாட்டி தண்ணியை கொடுத்து பையனை கையில் கொடுத்து ஆபிரகாம் அனுப்பும் போதே கர்த்தருக்கு தெரியும், இந்த தண்ணி தீர்ந்து போயிடும், அங்கே ஒரு துறவு தண்ணி இருக்குது, அதுதான் உன்னை காப்பாற்றும்.
உன்னை ஆபிரகாம் தான் அனுப்பி விட்டான், நான் கூட்டிட்டு போனேன். ஆபிரகாம் அனுப்பி விட்டான், கர்த்தர் கூட வந்தார். இதுதான் உங்களுக்கு எனக்கும் தெரியணும். நம்ம போகிற பாதையில் ஒவ்வொன்றுக்கு முன்பாகவும் கர்த்தர் போய் கொண்டிருக்கிறார். உனக்கு தேவை நீரூற்றா, அங்கே நீரூற்று இருக்கும். உங்களுக்கு தேவை மண்ணாவா, அங்கே ஒரு மண்ணா இருக்கும். உங்களுக்கு தேவை ஒரு மேகஸ்தம்பமா, அங்கே ஒரு மேகஸ்தம்பம் இருக்கும். இது உங்களுக்கு புரியணும். அப்படி புரிஞ்சாதான் உங்கள் வழியில நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள். ஏன் வாழ்க்கை போர் அடிக்குது? ஏன் ஆவிக்குரிய வாழ்க்கை சோர்ந்து போகுது? ஏன் ஒரு சிலருக்கு ஊழியம் சோர்ந்து போகுது? ஏன் சோர்வடையுது? அந்த வழி அவர்களுக்கு சோர்வடைய பண்ணுகிறது. அந்த ரூட் அவங்களை ரொம்ப டயர்ட் ஆக்குது. நான் சொல்லுவேன், இந்த ஊழியத்தின் பாதையில் கர்த்தருடைய பெரிய கிருபை சாட்சியாக சொல்கிறேன். இந்த ஊழியத்தின் பாதையில் இது வந்து 19வது ஆண்டு ஆரம்பிக்கும் போது, நான் சொல்கிறது 2004 ஆரம்பிக்கும் போது என்ன அவங்க நடத்தின விதம், ஆப்வியஸ்லி நான் வந்து யாருமே தெரியாத ஒரு ஊழியக்காரன், அப்போ தான் ஊழியத்துக்கு வந்திருக்கேன். ஸோ அன்னைக்கு உள்ள ஊழியர்கள் நடத்துகிற விதம், ஒரு சிலர் நடத்தின விதம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஊழியத்தை விட்டு ஓடிடணும். நம்ம ஊழியத்தை விட்டு என்ன செஞ்சிடணும்? ஓடிடணும். அப்படி நடத்துனாங்க. அவங்க எனக்கு தங்க வச்ச இடமும், அவங்க கொடுத்த சாப்பாடு, அவங்க என்னை ட்ரீட் பண்ண விதம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊழியத்தை விட்டு நம்ம ஓடிடணும், அந்த மாதிரி நடத்துவாங்க. சிலர்லாம் பேசுகிற பேச்சு, இன்ட்ரடியூஸ் பண்ணுற விதமே, அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள்லாம் இப்படிலாம் பண்ணுவாங்களா நீங்கள் நினச்சிருப்பீங்க, அப்படிலாம் செஞ்சாங்க. நான் சொல்கிறது 2004லேருந்து 2008-9 வரைக்கும். ஒரு சிலர் இந்த பாதை எனக்கு தேவையா அப்படின்னா, ஆண்டவர் ஒன்று சொன்னார், இந்த பாதையில் வருகிற எவனையும் நீ பார்க்காத, நீ என்ன மட்டும் பாரு. ஏன்னா அழைத்ததுன்னா இந்த பாதையில் உன்னை தடுக்கி விழ பண்ணுறதுக்கு நிறைய காரியங்களை செய்வான். சீமேய்கள் வருவார்கள், சன்பல்லாத் தொப்பியாக்கள் வருவார்கள், நிறையா கானானியர்கள், பெலிஸ்தியர்கள் போல, அமலேக்கியர்கள் போல வழியில் உனக்கு யுத்தம் பண்ண ஆட்கள் வருவார்கள். ஆனால் உன் பார்வை மட்டும் என் மேலே மட்டும்தான் இருக்கணும். நிறைய குறைவுகள் உண்டு, நிறைய தேவைகள் இருக்கிற காலத்தில் குறைவுகள் இருக்கும், நிறைய காலத்தில் பிரச்சனைகள் வரும், எவ்வளவோ காரியங்கள். ஆண்டவர் சொன்னார், ஓடு ஓடு, ஓடிட்டே இரு, நீ போயிட்டே இரு, நீ என்னை மட்டும் பாரு, என்னை மட்டும் பாரு. உன் ஊழியத்தை ஒழிச்சிடுறேன்பான், காணாம பண்ணிடுவேன்பான். ஒரு பெரிய கூட்டம் எழும்பி உன் ஊழியத்தை ஒழிச்சு கட்டுறேன்னு சொல்லும். ஏன்? ஒரு சில ஊழியர்கள் கூட எழும்புவார்கள், ஒரு சில ஊழியர்களை கூட எழும்புவார்கள். எழும்பி உன்னை ஒழிச்சு கட்டுறேன்னு முடிவு பண்ணுவான். அவன் வாயால் சொல்லுவான். ஆனால் கர்த்தர் சொல்வார், உன்னை நான் ஓட வச்சிருக்கிறேன், உன்னை ஓட வைப்பேன், நீ என்னை மட்டும் பாரு. நான் ஒருவேளை அவர்களை பார்த்திருப்பேனானால், அவர்கள் சொன்னதை கேட்டிருப்பேனானால், அவர்கள் சொல்லுகிறதான செய்கைகளை நான் கண்டிருப்பேனானால், நான் சூறை செடிக்கையில் செத்து போயிருப்பேன்.
ஏன் என் வழி மனமடி வாக்குச்சு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, மனமடி வாகாத. அவன் அப்படி தான் பேசுவான், அவன் அப்படி தான் சொல்லுவான். இந்த குறைவு வரதான் செய்யும். நீ உன்னை சாகடிக்கிறபடி செய்யத்தான் செய்வார்கள். உன்னை ஊழியத்தை விட்டு ஒழிச்சு கட்டும்படி செய்வாங்க. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு உன்னை ஓரம் பண்ணுறபடி செய்வாங்க. நீ சர்ச்சுக்கு தான் வந்துட்டு போவ, ஆனால் திருப்பி சர்ச்சுக்கு வர விடாதபடிக்கு பேசுவாங்க. ஆனால் அதை தாண்டி நீ வரணும் ஆண்டவர்கிட்ட. நீ ஜெபிச்சுட்டு போவ, உனக்கு போராட்டம் வரும், நீ அதை தாண்டி ஜெபிக்கணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறது. வழி சுமூகமாக இருக்காது, மனமடி வாக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வழியில் நீ ஒன்று நினைக்கணும், இந்த வழியில் இருக்கிற வேதனை அல்ல, என்னை சுமக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் எனக்கு முன்பாக போய் கொண்டிருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவது போல அவர் என்னை சுமந்து கொண்டு போவார். அல்லேலூயா. இதுதான் உன்னை கொண்டு போய் டெஸ்டினேஷனில் சேர்க்கும் பாருங்க. நீ சுற்றி இருக்கிறத பார்த்துட்ட தொலைஞ்ச, உன்னை க்ளோஸ் பண்ணிடுவான். நிஜமாக சொல்கிறேன், பிசாசு நீங்கள் நினைக்கிற மாதிரி வாலோட கொம்போட கூர்மையான பல்லோட கருப்பா அஹஹான்லாம் வந்து நிற்கவே மாட்டான். அழகாக பைபிளோட நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு, இல்லை வேலை கலர் சட்டை போட்டு நல்ல விசுவாசி வடிவில் கூட வந்து நிற்பான். இயேசுநாதர் கிராமத்துக்கு போகும்போது பிசாசு ஒருத்தன் எங்கே இருந்தான்? அவன் கல்லறையில் இருந்தான். நம்ம நினைப்போம் பிசாசு சுடுகாட்டில் தான் இருக்கோன்னு. ஒரு இடத்துக்கு போகிறாரு, ஜெபாலயத்தில் ஒரு பிசாசு இருந்துச்சு. எத்தனை வருஷமாக இருந்துச்சு? 18 வருஷமாக இருந்துச்சு. சர்ச்சுக்குள்ள பிசாசு எத்தனை வருஷம் இருந்துச்சு? 18 வருஷம். இப்போ யோசித்து பாருங்க, நம்ம நினச்சிட்டு இருப்போம் அந்த பிசாசு சுடுகாட்டில் தான் இருக்கும்னு. வஸ்திரம் இல்லாமல் அவங்க அங்கே தான் உட்காந்துருப்பானு. நல்லா வஸ்திரம் போட்டும் சர்ச்சுக்குள்ளே உட்காந்துருக்கும். அது நமக்கு தெரியாது, இயேசுநாதர் வந்தால் தான் தெரியும். சில நேரத்தில் சபைக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம பரலோகத்தில் இருக்கிற மாதிரி நினைக்க முடியாது. சபைக்குள்ளே ரெண்டு பிசாசும் உட்காந்துருக்கும். அது நல்லா ஆராதிக்கும். ஏன்னா அது நம்மளை விட நமக்கு முன்னாடி அது ஒர்ஷிப்பில் இருந்திருக்கு இல்லையா? அது நல்லா ஆராதிக்கும். சமயத்தில் அந்நிய பாஷை கூட பேசும். ஆனால் அது பிசாசு தான் நமக்கு தெரியாது. ஒரு நாள் கர்த்தர் காட்டி கொடுப்பார். எழும்பும் பாருங்க நமக்கு விரோதமாக, நம்ம ஊழியத்தை ஒழிக்கிறபடி எழும்போம். தொலைஞ்சது போங்க. அப்போல்லாம் எது உன்னை காப்பாற்றும் தெரியுமா? இந்த மனமடிவாக்குற பிசாசை நீ பார்க்கக்கூடாது, உன்னை நடத்துகிற தேவனை பார்க்கணும். அவர் சொல்லுவார், இது இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதா? இது முதல் நாள் உள்ளே வரும்போதே எனக்கு தெரியும் இது பிசாசு தான்னு. நீ தான் நம்பிக்கிட்டு இருந்த, நீ கண்டுபிடிக்க 18 வருஷம் ஆயிருக்கு. நான் முதல் நாளே கண்டுபிடிச்சிட்டேன் பாரு ஆண்டவர். நீ கண்டுபிடிக்க தான்ப்பா 18 வருஷம் ஆச்சு. நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க நல்ல பிரதர்னு நினச்சேன், நல்ல சிஸ்டர்னு நினச்சேன், நல்ல ஊழியக்காரன்னு நினச்சேன். ஏன் நினச்சேன்?
நீ பார்க்கறதுக்கு அது ஆட்டுக்குட்டியை போல இருந்தது, உள்ளே வலு சர்ப்பம், உனக்கு தெரியாமல் இருந்துச்சு. நீ கண்டுபிடிக்கிறதுக்கு உன் ஆவிக்குரிய அனுபவத்துக்கு 10 வருஷம் ஆயிருக்கு. ஆனால் தேவனுக்கு முதல் நாளே தெரியும், அங்கே நிற்கிற யோவாபு ஒரு நாளில் ஒரு நாள் உனக்கு விரோதமாக எழும்புவான். அங்கே நிற்கிற சீமேயி இன்றைக்கி நல்லா வாழ்த்துறான், இன்னொரு நாள் உன்னை அவன் திட்டுவான்னு ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? பல நேரங்களில் நம்ம கூட சீசனாக இருக்கிறவன் ஒரு நாள் குதிங்கால நமக்கு விரோதமாக உயர்த்துவான்னு ஆண்டவர் சங்கீதத்திலே சொல்லிட்டார். இயேசுநாதர் யூதாஸை செலக்ட் பண்ணும்போது, ஐயோ இவன் அடுத்து பெரிய ஆள் அப்படிலாம் இல்லை, இங்கே எவனோ ஒருத்தன் குதிகால உயர்த்துவான். அவருக்கு நல்லாவே தெரியும், பரலோகத்துக்கு நல்லா தெரியும். நம்ம தான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு 3.5 வருஷம் ஆச்சு. இயேசுநாதர் சொன்னார், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன்ட்டார். நம்ம கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். பேதுருக்கு கண்டுபிடிக்க லேட் ஆகும், யோவானுக்கு கண்டுபிடிக்க லேட் ஆகும். ஆனால் இயேசுநாதருக்கு அப்போவே தெரியும். அதுதான் நம் வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியணும். என் வழியில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் போராட்டமும் எனக்கு விரோதமாக மனமடிவாக்குற காரியம் அத்தனையும் எனக்கு தான் புதுசு, கர்த்தருக்கு அது முன்னாடியே தெரியும். தெரிஞ்சு தான் என்னை அந்த ரூட்டில் நடக்க வச்சார். எதுக்கு தெரியுமா? நான் மனமடிவாகாமல் தொடர்ந்து நடப்பேன் என்கிற நம்பிக்கையை அவர் என் மேல் வைத்திருக்கிறார். என் பையனுடைய ஓட்டத்தை நிறுத்த முடியாது. நான் திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்பட மாட்டேன். என் ஓட்டம் நிற்காது. அல்லேலூயா.